நேற்றுக்கு எனக்கு ஒரு வீடியோவை அனுப்பியிருந்தாங்க. ஒரு சேட்டலைட் சேனலோட ப்ரோக்ராம், ஒரு டிபேட். ஹிஜாபோட ஒரு பெண்மணி பேசுறாங்க. லிப்ஸ்டிக் போடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லையே, லிப்ஸ்டிக் போடுறதுனால அவங்கள ஏன் டீக்ரேட் பண்றீங்க? உருப்படியா ஷால் போடலை, உருப்படியா ஃபர்தா போடலை, கடமைக்கு போட்டிருக்கிறாங்க, ஃபுல் மேக்கப்ல இருக்காங்க, நல்ல லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்க. லிப்ஸ்டிக் போடுறதுனால என்ன பிரச்சனை? ஏன் பொம்பளை பிள்ளைகளுக்கே நீங்க வந்து பாதுகாப்பாயிருன்னு சொல்றீங்க? ஆண்களுக்கு சொல்லி கொடுங்க. நான் என் தம்பிக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த செய்திகள் எல்லாம் வைரலா இருக்கு அப்படின்னு என்னோட கவனத்துக்கு அனுப்புனாங்க. எனக்கு ஒண்ணுமே விளங்கல. ஒரு இஸ்லாமிய பெண்மணி லிப்ஸ்டிக் போடுறதை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணக்கூடியதையும், மேக்கப் போடுறதை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்றதையும், ஒரு ப்ராப்பரான ட்ரெஸ்ல இல்லாம இருந்து கொண்டு இந்த பிரச்சாரங்களை செய்யறதுலையும் என்ன மாதிரியான பரப்புரைகளை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? இந்த மீடியா எதை வைரல் ஆக்குது? இப்ப இந்த இஸ்லாமிய பெண்மணி பேசின இந்த லிப்ஸ்டிக் வீடியோ ஏன் வைரல் ஆகுறது? இந்த மேக்கப் வீடியோ ஏன் வைரல் ஆகணும்? ஒழுங்காக ஹிஜாப் போடாத, ஷால் போடாத இந்த பெண்மணியுடைய வீடியோ ஏன் வைரல் ஆகணும்? இதுக்கு ஒரு பெரிய டீம் இருக்கு. இதை பரப்புறதுக்கும் அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வாங்க அப்படின்னு இஸ்லாமிய பெண்மணிகளை சொல்றதுக்கும் ஒரு பெரிய டீம் இருக்கு. இந்த பிள்ளைகள் இப்ப இருக்க இந்த ஜெனரேஷனுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கறதுங்கிறது ஆகப்பெரிய சேலஞ்ச். கிட்டத்தட்ட இந்த 40 நாள்ல குறைஞ்சது 50 மதரசாக்களுக்கு பயணிச்சிருப்பேன், பெண் பிள்ளைகளை சந்திச்சிருப்பேன். 100 பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னா 40 பிள்ளைகள் லவ் அஃபேர்ல இருக்காங்க. நான் ரேண்டமா ஒரு கணக்கெடுப்பும் எடுத்தேன். ஏதோ ஒரு வகையில் ரொம்ப கேஷுவலா. அதனால என்ன, நான் ஓப்பன் சேலஞ்சு கொடுத்தேன். ஒரு இடத்துலையும் 15 நிமிஷம் பேசுவோம், நீங்க எனக்கு ஏத்த மாதிரி உட்காருங்க, அவன் நல்லவன் அப்படின்னு நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். படிக்கிற வயசுல, ஸ்கூல் படிக்கும்போது பள்ளி வயதுல நீங்க லவ் அஃபேர்ல இருக்கீங்க. நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும். இது வரைக்கும் எந்த பிள்ளைகளும் வெற்றி பெறல. நாடு அப்படிப்பட்ட நிலைமையில தான் இருக்கு. நீ இல்லைன்னா நான் செத்துருவேன், சாப்பிட்டியா, நீ தான் என் உசுறு, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு பிள்ளைங்க ரொம்ப ஈஸியா மயங்கிடுறாங்க. 2 தடவை இதை சொன்னா போதும், 2 நாள் வந்து சாப்பிட்டியான்னு கேட்டா போதும். அவ்வளவு நாள் பேணுதலா வளர்த்துருக்கிறோம்.
தராவி தொழுக வச்சு கொண்டிருந்த பிள்ளை ரமலான் நேரத்துல, அந்த ரமலான் முடியறதுக்குள்ளேயே லவ் அஃபயர்ல ஒருத்தனோட போயிட்டான். ரொம்ப பதட்டமா போவாங்க போல இருக்கு, அவசர அவசரமா. அதனாலதான் ஓடி போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க. நடந்து போறதுக்கு எதுவும் வழி இல்லை, சைக்கிள்ல பஸ்ஸில் ட்ரெயின்ல எல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை போல, ஓடி போயிட்டாங்க. அவ்வளவு அவசரம். நடந்து போனா நம்மளை பிடிச்சிருவாங்கல்ல, அதனால ஓடிடுவோம். எனக்கு செய்தி வந்ததும் அப்படித்தான், ரமலான் முடியறதுக்குள்ள ஓடி போயிட்டாங்க பாவம். நீங்க என்ன குரானை விளங்குனீங்க? இரண்டாம் முறை பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்பதை நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? தராவி தொழுது வைக்கக்கூடிய இடத்துக்கு அந்த பிள்ளை போகணும்னா அவ எவ்வளவு நாள் படிச்சிருப்பா, எவ்வளவு அழகா கிராத் பிராக்டிஸ் பண்ணியிருந்திருப்பா, அப்படிதானே? ஒவ்வொரு மதரசாவிலும் என்னுடைய கேள்வி அதுதான், என்ன விளங்குனீங்க?